வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி காலையில் பேரனுக்கு லஞ்சுக்கு சிக்கன் குழம்பும் ஜீரா ரைஸும் கொடுத்து விட போகிறேன். சாப்பிட்டு போகிறதுக்கு இட்லி ஊற்றி வச்சுட்டேன். அந்த பாருங்க, இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். அவன் சாப்பிட்றதுக்கு இட்லி இந்த சிக்கன் குழம்புலாம் தொட்டு சாப்பிட்டுக்குவான். இப்போ இந்த குழம்பு எப்படி வறுத்து அரைச்சி வைக்கிறேன் பாருங்கள். அவனுக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் அடிக்கடி சிக்கன் செய்வேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எப்போவுமே நான் எண்ணெய் ஊற்றி வறுக்க மாட்டேன். ஆனால் இந்த டிஷ்ஷுக்கு இந்த மசாலாவுக்கு எண்ணெய் ஊற்றி வறுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லி போட்டுக்கிறேன். ஒரு பத்து வரமிளகா, அது கூட ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெந்தயம் ஒரு ஒரு இருபது வெந்தயம் போட்டுக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே பாருங்கள், ஒரு ஒரு நாலு கிராம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு அன்னாச்சி முக்கு, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு சுருள் பட்டை, ஒரு ஜாதிப்பூ வச்சுருக்கேன். அதை போட்டுக்கிறேன். இது கூடவே ஒரு எட்டு பூண்டு பல் போட்டுக்கிறேன். எல்லாம் ஒன்றா போட்டு வறுத்துருங்க. ஒரு ரெண்டு கீத்து தேங்காய் இந்த மசாலா கூடவே போடுறேன். தேங்காய் அதிகம் போடாதீங்க, ஒரு ரெண்டு கீத்து போடுங்க போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பத்து முந்திரி பருப்பு போடுறேன். பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி. எல்லாம் லேசாக வதக்கிக்கோங்க. அதுக்குள்ளேயே அது கூடயே வதக்கிடுங்க. எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கிட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா எல்லாம் வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ மிக்சியில் கொட்டிக்கலாம். ஆறட்டும். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன் பாட்டி. இப்போ இதில் அந்த தக்காளி பழத்தை போட்டுக்கிறேன். தக்காளி பழம் நல்லா வதங்கணும். வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, இறக்கி வச்சிடலாம், ஆறட்டும். இப்போ சட்டி அடுப்பில் வச்சிட்றேன் பாட்டி. சட்டி நல்லா காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போடுறேன். ஒரே ஒரு கல்பாசி போடுறேன். ஒரு வரமிளகா ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். நல்லா பொரியட்டும். ஏன்னா நம்ம என்ன பட்டை கிராமெல்லாம் மிளகா வறுக்கும்போது போட்டிருக்கேன் இல்லையா, அந்த வாசனையே போதும், அதிகப்படியான வாசனை வேண்டாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு இப்படி செவந்து வரணும். அப்போ தான் நம்ம குழம்பு நல்லா மணமாக நல்லா ருசி கொடுக்கும். சீரகம் அப்படியே பொரியாமல் நம்ம போடக்கூடாது வெங்காயத்தை. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகும் அப்படி தான் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம செய்கிற குழம்பு ருசியாக இருக்கும். கடக்கடன்னு எல்லாம் ஒன்றா அப்படி அப்படியே போட்டுறாதீங்க. பாருங்கள், சீரகம் பொரிஞ்சு கடை கலர் மாறிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் செவந்து வந்துருச்சு. இப்போ சிக்கன் வச்சுருக்கோம் பாருங்கள், சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். சிக்கன் கூடயே இது புதினா தழை அதையே போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் வேகும்போது கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் இஞ்சி பூண்டெல்லாம் வறுக்கும் போதே போட்டிருக்கேன், அந்த பேஸ்ட்டே போதும். அதுக்கு அளவுக்கு மீறி போட வேணாம். ரொம்ப பூண்டு போ பூண்டு இதில் போட்டோம்னா தண்ணி தாகம் அதிகமாக இருக்கும். அதில் போட்டிருக்க பூண்டு இஞ்சி போதும். இதில் மூடி வச்சிடலாம். வேகட்டும், நான் எல்லாம் அரைச்சிட்டு வந்துடுறேன். திறந்து பார்ப்போம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த கலவையை அதில் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிட்டேன். தக்காளி, வெங்காயம், மல்லி, இது மல்லியெல்லாம் கொஞ்சம் அரைப்பட்ட உடனே நல்லா அரைச்ச உடனே ஒரு முக்கால் பதத்தில் அரைச்ச உடனே அப்புறம் தக்காளி வெங்காயத்தை போட்டு அரைங்க. தனித்தனியாக அரைச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம், இப்படி அரைங்க, எல்லாம் கரெக்டாக வந்துடும். மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இது ஜீரா ரைஸுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வரைச்சி வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, அது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் மிதந்து வரும்போது பார்த்திங்கன்னா கலர் மாறிடும். இன்னும் கொதித்து வரல, கொதித்து வந்தோடனே நல்லா கலர் மாறிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது உப்பு. மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து எண்ணெய் மேலே திரண்டு வரும்போது பாட்டி காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த குழம்பு. உப்பு பார்க்கும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ ஜீரா ரைஸுக்கு ரைஸ் எவ்வளோ போடுறேன்னு பாருங்கள். இந்த டம்ளரில் ஒரு எந்த டம்ளர் எடுத்துக்கிறீங்களோ அந்த டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த ரைஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறேன் பாட்டி. அன்றைக்கி பிரியாணி செய்யும்போது பாதி எடுத்துட்டேன் பாருங்கள். இதில் ஒரு டம்ளரு, இதில் ஒன்றரை டம்ளர் தான் இருக்குது. ஒன்றரை டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இது களைஞ்சிட்டு வந்துடுறேன். அந்த அடுப்பில் இறக்கி வச்சுட்டு இந்த அடுப்பில் தாளிக்கிறது காமிக்கிறேன் பாட்டி, ஜீரா ரைஸ் எப்படி செய்யணுன்ட்டு. பாருங்கள், ஜீரா ரைஸுக்கு குக்கரை காய வச்சுட்டேன். அதில் நெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு மூன்றரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. சீரகம் வந்து சின்ன டேபிள் ஸ்பூனுக்கு, டேபிள் ஸ்பூன் இல்லை, நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பூன் டீஸ்பூன், அதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போடுறோம். நீங்கள் காலா ஜீரகம் இருந்தாலும் போட்டுக்கோங்க, நம்ம நார்மல் ஜீ சீரகம் தான் போட்டிருக்கேன். அது கூடயே பொரியட்டும். சீரகம் பொரியும் போதே இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ரெண்டு சின்ன பிரிஞ்சி இலை ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன துண்டு, சும்மா வாசத்துக்கு, வாசம் இல்லாமல் இருந்தாலும் சாப்பிட மாட்டாங்க. சின்ன வாசத்துக்கு ஒரு சுருள் பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் காரம் இறங்கட்டோன்னு, ஒரு பத்து முந்திரி பருப்பு எல்லாம் அதில் போட்டு புதினா இலை கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, அதிகமாக போடாதீங்க. அந்த போட்ட முந்திரி பருப்பு செவந்து வர்ற அளவுக்கு இருக்கட்டும். அரிசி ஊற வைக்காதீங்க, அப்படியே கழுவி வச்சுருங்க. நான் கழுவி வச்சுட்டேன், தண்ணி ஊற்றியெல்லாம் ஊற வைக்கல பாருங்கள், அப்படியே கழுவி வச்சுருக்கேன். இந்த சிக்கன் குழம்புக்கும் இந்த ரைஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம நாட்டு சமையல் இல்லை, வடநாட்டு சமையல். அவங்க அடிக்கடி செய்வாங்க. ஸ்கூலில் பசங்க எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. பேரன் கேட்டான், இன்றைக்கி ஜீரா ரைஸ் செஞ்சு கொடுங்க பாட்டின்னு. அதனால தான் செய்கிறேன். ஒரே சாப்பாடு நம்ம சாப்பாடே சாப்பிட வேணாம், இந்த மாதிரியே மிக்ஸாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்க சாப்பிட்றது தான் நம்மளுக்கு முக்கியம். பாருங்கள், முந்திரி பருப்புலாம் நல்லா செவந்து வந்துருச்சு. முந்திரி பருப்பு நல்லா செவந்துருச்சு. இந்த டைமில் தண்ணி ஊற்றிக்கலாம்.
அவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குதுன்னு சொன்னாவே அதுவே பெரிய ஆனந்தமாக இருக்கும். பாருங்கள், தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒன்று மூணு டம்ளர் ஊற்றிக்கிறேன். ஒன்றரை டம்ளர் ரைஸ் இருந்தது இல்லையா, மூணு டம்ளர் ஊற்றிக்கிறேன். எந்த டம்ளரில் அளந்தோமோ அதே டம்ளர். இது பாசுமதி அரிசி, கரெக்டாக தான் தண்ணி ஊற்றணும். ரொம்ப குறையாவும் ஊற்றக்கூடாது, ரொம்ப நிறையாவும் ஊற்றக்கூடாது. இந்த ரைஸுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே ரைஸ் போட்டுக்கலாம். திறந்தே இருக்கட்டும், திறந்தே இல்லை, மூடி வச்சிடலாம். மூடி வச்சா தான் கொதிக்கும். பாட்டி இப்படி தான் ஒன்று ஒன்றா வளருவேன். திறந்து பார்ப்போம் குழம்ப. பாருங்கள், மெதுவாக ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன். மெதுவாக கொதிச்சுக்கிட்டு இருக்குது பாருங்கள். அப்படியே கொதி வரட்டும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். திறந்து பார்ப்போம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வரும்போது இப்போ ரைஸ் எடுத்து போட்டுக்கலாம். பாட்டி மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், அது போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ பாட்டி வே குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்தால் போதும், அதுக்கு மேலே வைக்காதீங்க. ரெண்டு விசில். குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து ரொம்ப கலராக இருக்காது. தேங்காய் முந்திரி பருப்புலாம் அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா? நீங்கள் வந்து ரொம்ப ரெட் கலராக இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அந்த அவ்வளோ ரெட் கலராக வராது. நான் காஷ்மீர் மிளகா பொடியெல்லாம் போடலை. இப்போ இதில் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. நீங்கள் வேணும்னா தாளிக்கும் போது போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், கலராக இருக்கும். நான் இப்படியே நேச்சுரலாக இருக்கட்டும்னு நம்ம வீட்டு மிளகா பொடியிலேயே அரைச்சி ஊற்றின மிளகா வறுத்து அரைச்சி ஊற்றணும் இல்லையா, அதே மாதிரியே இருக்கட்டும்னு சொல்லி தான் முந்திரி பருப்பு தேங்காயெல்லாம் போட்டோம்னா நம்ம மிளகா அந்த காஷ்மீர் மிளகா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை அரைச்சோம்னா கொஞ்சம் கலராக வரும். இது நம்ம ஊர் மிளகா அவ்வளோ கலராக வராது. பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இந்த பக்கம் சாதமும் விசில் ரெண்டு விசில் வந்து முடிஞ்சது. இப்போ பாட்டி என்ன பண்ணுறேன் பாருங்க, விசில் அடங்கட்டும், திறந்து காமிக்கிறேன் எப்படின்னு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி ஜீரா ரைஸும் சிக்கன் குழம்பு இந்த மாதிரி வறுத்து அரைச்சி கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணிடுங்க. பண்ணிட்டிங்கன்னா அந்த குழம்பு வந்து நைட்டுக்கு இட்லிக்கும் ஊற்றிக்கலாம். இந்த சாதம் ஜீரா ரைஸும் லஞ்சுக்கும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம மத்தியானம் ஒரே வேலையாயிரும். நான் நைட்டுக்கு டிஃபன் இட்லியோ தோசையோ சப்பாத்தியோ ஏதோ அந்த சிக்கன் குழம்பு எல்லாத்துக்கும் சூட்டபுளாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், விசில் இறங்கிருச்சு. இப்போ பார்க்கலாம் சாதம் எப்படி வந்திருக்குன்ட்டு.
சூப்பராக வந்திருக்குது பாருங்க. சாப்பாடு எவ்வளோ அழகாக புழு புழு புழுன்னு வந்திருக்குது. பாட்டி ஊற்றின மாதிரியே தண்ணியெல்லாம் கரெக்டாக ஊற்றணும். தண்ணி அதிகமாக போயிட்டாலும் நல்லா இருக்காது சாதம். லஞ்சு பாக்ஸுக்கு போட்டுடலாம். குழம்பு ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பும் இந்த ஜீரா ரைஸும். சிக்கன் போடவாப்பா?
ஆ போதும். கம கம கமன்னு வாசனை வருது பாட்டி.
நல்லா வாசனை. அந்த வறுத்து அரைச்சி போட்டிருக்கேன் இல்லையா, இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்சு பாக்ஸுக்கு சிக்கன் குழம்பு ஊற்றிட்டேன். ஸ்பூன் எடுத்து வச்சு, புத்து ஸ்பூன் வேணுமா? ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோ. பாருங்கள், பேரனுக்கு கொடுத்துட்றேன். பேரனுக்கு லஞ்சு பாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த கீ கீ ரைஸும் ஜீரா ரைஸும் சிக்கன் குழம்பும் பிடிச்சிருந்தா உங்களுக்கு உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரைஸும் இந்த குழம்பும். இது ஒரு நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னு தான் காலையில் பாருங்கள் டைம் ஆகி போச்சு, நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த குழம்பு உங்களுக்கு நைட்டுக்கும் உங்களுக்கு டின்னருக்கும் ரெடியாக இருக்கும். இது உங்களுக்கு சிம்பிளாக முடிஞ்சிடும். மதியானம் லஞ்சுக்கும் ரெடியாக இருக்கும். அதனால் இந்த ரைஸும் சிக்கன் குழம்பும் பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பார்க்குறதோடு விடக்கூடாது, செஞ்சு சாப்பிடணும். ஓகேவா?